வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களோட பகிர போகிறேன். மேல் ஊக்கு போடுற இடத்துல இந்த மேல் ஊக்கு கிட்ட வந்து லைட்டாக லூஸ் இருக்குது. நம்ம எவ்வளோ கவனம் செலுத்தி நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் செஞ்சு கொடுத்துருப்போம், கால்குலேஷன்லாம் கரெக்டாக போட்டிருப்போம். ஆனாலும் அந்த மேல் ஊக்கு கிட்ட இந்த மேல் ஊக்கு இந்த நெக்கோட ஆழத்தை ஃப்ரண்டில் இந்த மேல் ஊக்கு போகிற இடம் மட்டும் இந்த இடத்துல ஒரு டைட் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா சரியாக வரும், எனக்கு வந்து டைட்டாக லூஸாக இருக்குது, இந்த இடம் மட்டும் கொஞ்சம் லூஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேர் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கும் நிறைய பேருக்கு. அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சு கொடுத்துருப்போம், சில பேருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஐ கட்டி கொடுப்போம். எப்பவுமே எனக்கு வந்து ஒரு ஐ கட்டி கொடுத்துருங்க, மேல் ஊக்கிட்ட நான் இன்னொரு ஐ எக்ஸ்ட்ரா ஐ கட்டி கொடுத்துட்டு நம்ம அதை டைட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி கேட்பாங்க. சில நேரம் நம்ம இங்கே ஒரு சின்ன டாட் மாதிரி பிடிச்சி கொடுப்போம், இந்த மூலையிலையும் இந்த இடத்துலையும் சின்ன டாட் மாதிரி பிடிச்சி கொடுப்போம். ஏன்னா லூஸ் வந்துச்சு அப்படின்றதுனால தச்சு கொடுத்து கரெக்டாக போட்டு பார்த்துட்டு எல்லாம் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது, ஆனால் இந்த இடத்துல மட்டும் எனக்கு லூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்னதான் கவனிச்சு கவனிச்சு பண்ணாலுமே அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். அப்போ சில பேர் ஷோல்டரில் பிடிச்சி கொடுப்போம். அப்போ என்ன இருக்குது, அப்போ பாடியில் நம்ம இங்கே டைட் பண்ணால் ஆமுல் டைட் ஆயிரும், இங்கே பாடியில் டைட் பண்ணோம்னா ஆமுல் சேர்ந்து டைட் ஆயிரும். அப்போ அதுக்கு என்ன தீர்வு, அது எதனால் அது மாதிரி வருது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ மார்க் போடும்பொழுது நான் கரெக்டாக கவனித்து அதை நான் செஞ்சு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த ப்ராப்ளம் எனக்கு வரது இல்லை. சில பேருக்கு நம்ம என்ன செய்வோம்னா, அந்த மேல் நெக்கிட்ட வந்து அதுக்காகவே நம்ம லூஸ் வருதுன்னு சொல்லிட்டு தையலுக்கு விட வேண்டிய அளவை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இப்போ இங்கே 3 பாயிண்ட் நம்ம பிடிக்க வேண்டிய அளவுனா இங்கே ஒரு பாயிண்ட் வச்சா போதும், நம்ம உள்ள அழுத்தி கொஞ்சம் கிராஸாக வெட்டி விடுவாங்க. சில பேர் கிராஸாக அந்த நெக்கில் வந்து கிராஸாக வெட்டி விடுவோம் கடைசியாக. இல்லை நம்ம கட் பண்ணும்பொழுதே ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு நம்ம கட் பண்ணுவோம். கீழே மட்டும் தையலுக்கு விட்டுட்டு மேலே தையலுக்கு விட வேண்டாம், இல்லை ஒரு பாயிண்ட் மட்டும் விட்டால் போதும் அப்படின்னு. ஆனால் அது ஏன் அது மாதிரி வருது, அப்போ நம்ம கணக்கில் எதுவும் தப்பு பண்ணுறோமா, எதனால் அப்படி வருது அப்படின்றது பார்த்தோம்னா, அதுதான் இப்போ நான் வந்து அதை ஃபாலோ என்ன எதனால் வருதுன்னு அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம இப்போ வந்து சரி பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். எதனால் அது மாதிரி வருது அப்படிங்கிறதும் அது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு பகிர போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் அது ஃப்ரண்ட் மார்க் போட்டு வச்சுட்டேன். பேக்கும் நான் வந்து மார்க் போட்டுட்டு பேக்கை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து காப்பி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பேக் நம்ம மார்க் பண்ணிட்டோம், கரெக்டாக பர்ஃபெக்டாக கால்குலேஷன் எல்லாம் போட்டோம். கணக்கீடுகள் போட்டு எவ்வளோ வரணும், மேல் பாடி எவ்வளோ வரணும், மிடில் செஸ்ட் எவ்வளோ வரணும், நிப்பிள் பாயிண்ட் ப்ளஸ் எவ்வளோ வரணும், இதெல்லாமே நம்ம தெளிவாக போட்டு வச்சுட்டு கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு கஸ்டமருக்கு நம்ம ஆரி ஒர்க்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ பேட்டர்ன் எடுத்து பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்னா நான் பேட்டர்னில் வெட்டிட்டு அதை வச்சு நான் மார்க் பண்ணி வச்சுப்பேன். அவங்களுக்கு ஏற்கனவே தைச்சு கொடுத்து ட்ரையல்லாம் சூப்பர் கற்று கொடுத்தா பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குன்ட்டாங்க. அதே அளவு தான் அது ஒரு ப்ளவுஸ் தான் முதல்ல தைச்சோம், அதனால நான் பேட்டர்ன் எடுக்கல. இப்போ அவங்க கல்யாண ப்ளவுஸ் திரும்ப மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அப்போ அதை வந்து நம்ம பேட்டர்ன் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து நிறைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆரி ஒர்க் பண்ணுறது நம்ம எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு, ஆரி ஒர்க் பண்ணும்போது நம்ம மார்க் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்குமேன்றதுக்காக நான் பேட்டர்ன் எடுத்துக்கிறேன். சரியா? இப்போ என்ன அப்படின்னா நம்ம இந்த கால்குலேஷன் ஏன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொன்னதுனால நான் உங்களுக்கு இதை சொல்லி சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நான் அப்பர் செஸ்ட்டு தான் நமக்கு பார்க்க வேண்டிய அளவு அப்பர் செஸ்ட்டோட கணக்கு தான். ஓகேவா? அதில் தான் நமக்கு வந்து அந்த லூஸ் வருது. அதெல்லாம் மார்க் போட்டு வச்சிருக்கேன், தெளிவாக போட்டுட்டேன். அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன், எதனால் வந்துச்சு என்ன இதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து பேக்கை வச்சு பேக்கை வந்து முதல்ல மார்க் போட்டுருவோம். இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு காப்பி பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு நம்ம காப்பி பண்ணிவிட்டு எவ்வளோ தூரம் என்னென்ன காப்பி பண்ணுவோமோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ராவாக இந்த விஷயங்கள்லாம் நமக்கு கீழ் டாட்டு இதெல்லாமே பார்ப்போம். ஓப்பன் எவ்வளோ டாட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு. சரி, இப்போ நம்ம அப்பர் செஸ்ட் வந்து நான் கணக்கு இவங்களுக்கு வந்து 32 இன்ச்சு எடுத்த அளவு.
அவங்களுக்கு எடுத்த அளவு 32. அதில் வந்து இப்போ நெக்கோட டெப்த் வந்து ஆழத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்பர் செஸ்ட்டை மைனஸ் பண்ணுவோம், ப்ளஸ் பண்ணுவோம், இல்லை சேமாக வைக்கணுமான்றதை கணக்கீடுகள் போடுவோம். நம்ம கணக்கீடுகள் பற்றி அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஆன்லைன் கிளாஸ்லையும் அதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வீடியோவும் நம்ம நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம், கணக்கீடுகள் எப்படி போடுறது அப்படின்லாம் கூட. அப்போ அந்த கணக்கீடுகள் போட்டுட்டு, ஏன்னா அவங்க கணக்கீடுகள் போட்டு தான் நம்ம அந்த மெஷர்மெண்ட்டை கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம கட்டிங்குள்ளே போகணும். அதுக்கு முன்னாடி அந்த அப்ளை பண்ணும்போது நம்ம நெக்கோட ஆழம் எவ்வளோ இருக்குது, நார்மலாக இருக்கா, ரொம்ப கீழே இறக்கி கேட்குறாங்களா, இல்லை மேலே அப்பருக்கு மேலே கேட்குறாங்களா, போட் நெக்கா, ஹை நெக்கா, க்ளோஸ் நெக்கா, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்து அதுக்கு இந்த மாதிரி இந்த அப்பர் செஸ்டோட லூஸ் டைட்டு வரும். ஓகேவா? அதில் மாற்றங்கள் செய்வோம் எடுத்த அளவுலேருந்து. இப்போ இதில் வந்து எவ்வளோனா நம்ம 32 எடுத்த அளவு -1, இவங்களுக்கு வந்து -1 வச்சு 31 தான் நான் கட்டிங்கில் அப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அப்போ வந்து பேக்கில் மட்டும் அப்படின்னா அப்பர் செஸ்ட்டில் நாலாக நம்ம பிரித்து வைக்கும்பொழுது பேக்கில் வந்து 31, 4 8 4 28, 29, 30, 31, 38 வச்சா 32, கால் இன்ச்சு குறைச்சி 4 கால் குறைக்கும் போது 1 இன்ச்சு குறைஞ்சிரும். ஓகேவா? 7.75 நான் வச்சிருக்கேன். இப்போ இவங்களுக்கு 7.75 தான் நம்ம இவங்களுக்கு வைக்கணும். ஓகேவா? சரி, நாலாக பிரித்து வைக்கும்போது பேக் வச்சுட்டேன் 7.75. இப்போ ஃப்ரண்ட்டும் நான் அதே 7.75 தான் வைக்கணும். ஆனால் நான் டாட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? டாட்டுக்கு 2 இன்ச்சு நான் வந்து டாட்டு கொடுக்குறேன். அப்போ ஆமுல் டாட்டு. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து இப்போ 7.75 ப்ளஸ் ஒரு 2 அப்படின்னு சொல்லி 8.75ன்னு வச்சிருவோம். ஓகேவா? அப்படி வச்சு நம்ம கட் பண்ணும் பொழுது திரும்ப நம்ம செக் பண்ணணும். இப்போ நம்ம டாட் கொடுக்குறோம் இல்லையா, நம்ம 2 இன்ச்சு நம்ம வளர்த்துடுறோம், இல்லை 1 இன்ச்சு டாட் கொடுக்குறோமா, 3/4 இன்ச்சு டாட் கொடுக்குறோம், நீங்கள் எவ்வளோ டாட் கொடுக்குறீங்களோ அந்த ஆமுல் டாட் கொடுத்துட்டு அப்போ நம்ம அதோட அவ்வளோதான். இந்த நம்ம ஃப்ரண்டோட இந்த பேக்கை வச்சு நம்ம காப்பி பண்ண மார்க் வந்து இந்த பேக்கை வச்சு நான் காப்பி பண்ண மார்க் இதுதான். ஓகேவா? அப்போ நம்ம அப்பர் செஸ்ட் இதுல இருந்து நம்ம கணக்கு வச்சுட்டு 2 இன்ச்சு கூட வச்சுட்டு அந்த டாட் பிடிச்சா சரியாயிரும். 1 இன்ச்சு டாட் பிடிச்சாலும் அப்படியே வந்து சரியா வந்துடும். நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். 7.75 வைக்க வேண்டிய இடத்துல 8.75 வச்சுட்டா டாட் 1 இன்ச்சு பிடிச்சாலும் சரியா வந்துடும். இல்லை 3/4 இன்ச்சு டாட் வச்சா சரியா வந்துடும். மைண்டில் தான் நம்ம இவ்வளோ நாள் கட்டிங் பண்ணி செஞ்சிருப்போம். நீங்களும் அதான் பண்ணியிருப்பீங்க. நானும் ஆரம்ப காலத்தில் அப்படிலாம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம மேம்படுத்திட்டு வரோம் இல்லையா? ஒரு ப்ராப்ளங்கள் வரும்பொழுது தொடர்ச்சி அந்த ப்ராப்ளம் எல்லாருக்குமே வருது. அதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தாலும் அது எல்லா ப்ளவுஸ்க்குமே அது மாதிரி வருதுன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு விஷயத்தை கவனிக்காம விடுறோம். அப்போ அது என்ன, எதை கவனிக்கணும்னு சொல்லி நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு விஷயமா நம்ம தேடுகளுக்கு கிடைக்கும் பொழுது இந்த விஷயத்தை நான் கவனிச்சேன். இப்போ பாருங்க, இதுதான் நம்ம அப்பர் செஸ்டோட அளவு. ஓகேவா? இப்போ நான் எப்படி அளந்துக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ பாருங்க, எங்கேருந்து இந்த டாட்டோட அளவை வந்து நான் இப்போ இங்கே தான் நம்ம வந்து டாட் வந்து இதுக்கு நேராக இங்கே தான் நம்ம பிடிக்கிறோம். ஆனால் நம்ம கணக்கு எடுக்கிறது இங்கே எடுக்கிறோம், ஆனால் நம்ம பிடிக்கிறதா இங்கே வருது. இங்கேருந்து பிடிச்சி இப்படி வரும்பொழுது இந்த அப்பர் செஸ்டோடைய லைன் வந்து இங்கே வருது. ஓகேவா? இந்த இடத்துக்கு தான் அது வருது. அதனால நம்ம இந்த இடத்துல டாட்டோட அளவு எவ்வளவு இருக்குன்றதை மைனஸ் பண்ணி மீதி நமக்கு 7.75 வர்ற மாதிரி நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் பாருங்க, இங்கே வந்து 3.25 இருக்கு. இந்த பாகத்துல 3.25 இருக்கு. அந்த 3.25 அப்படியே இப்படி நகர்த்திக்கிறேன். நகர்த்திட்டேன் அப்படின்னா இப்ப பாருங்க, 8 இன்ச்சு இருக்கு. இந்த நம்ம பேக்கை வச்சு காப்பி பண்ண அளவு 8 இன்ச்சு இருக்கு. அப்போ நான் இந்த இடத்துல வந்து 7.75 தான் நமக்கு தேவை. அப்போ நான் அந்த கால் இன்ச்சை நான் இங்கே மைனஸ் பண்ணிக்கிட்டேன். 7.75 வச்சு அப்படியே இந்த கிராஸ் பண்ணிக்கிட்டேன். நான் இங்கே வந்து தேவையான அளவு இங்கே நான் வெளியே வளர்க்க வேண்டிய தேவை, காலஞ்சு வளர்க்க வேண்டிய தேவை இருந்தது மிடில் செஸ்ட்டுக்காக, அதை வளர்த்து அப்படியே இதுல இருந்து இதை லிங்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கிராஸ் வந்திருக்கு. இந்த கிராஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் சரியா வந்துருச்சு. நான் இங்கேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பாயிண்ட் உள்ள தட்டி, இப்போ தையலுக்கு விடுறேன்னு சொல்லி தையலுக்கு கம்மியாக விட்டா போதும் அப்படின்னு கொஞ்சம் தட்டினா கூட இதுல வந்து 3 பாயிண்ட் இருக்கு. ஓகேவா? கிட்டத்தட்ட 3 பாயிண்ட் இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாயிண்ட்ல 1.5 பாயிண்ட் தான் தட்டுவோம். அப்போ நீங்க இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தட்ட வேண்டியது இல்லை, அந்த மேல் ஊக்குள்ள லூஸ் விழுகாது, பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னா இந்த இதை நம்ம கவனிச்சது இல்லை இது வரைக்கும். நம்ம காப்பி பண்ணுவோம், ஆமுல் டாட் நம்ம வந்து ஒரிஜினல் விட்டுருக்கோம், 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம், அது அவ்வளோதான் எக்ஸ்ட்ரா வச்சோம், அப்போ எல்லாமே சரியா வந்துரும் நினைச்சிட்டு நம்ம பண்ணுவோம். ஆனால் அந்த டாட்டோட அளவு இங்கே அதிகமாக இருக்கு, இங்கே குறைய வருது பாருங்க. அப்போ இங்கே குறைய வர இடத்துல எவ்வளவு நமக்கு வருது, இதுக்கு நேராக வர்ற இடத்துல இந்த டாட் எவ்வளவு பிடிக்கிறோன்றதை செக் பண்ணிட்டு அது போக மீதியை நமக்கு வந்து 7.75 வரணும்னா 7.75 இந்த இடத்துக்கு போக கழிச்சிட்டு நம்ம பண்ணணும். 1.75 1.75 3.5, இங்கே ஒரு 1.5, 5 இன்ச்சு இந்த அப்பர் செஸ்டோடைய டிஃப்ரெண்ட் அதை நான் வந்து இதில் கொண்டு வந்திருக்கேன். அப்போ நான் இங்கே 1.75 இன்ச்சு நம்ம இங்கே டாட்டோட அளவு கொடுத்துருக்கோம். ஆனால் இங்கே காமிச்சது பார்த்தீங்கன்னா 1.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் இருக்குது. அது கூட பாருங்க, 1.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மி, அந்த 3 பாயிண்ட் தான் இங்கே நமக்கு காமிக்குது, அதிகமாக வந்திருக்கு. அதை தான் நம்ம வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு தான் இந்த நேரில் நீங்கள் வச்சிருங்க, எப்படி வந்தாலும் சரி இந்த நேரில் இப்போ இங்கே மேல் போடுறதுக்கும் இந்த ஆம்கூல் அளவும் இங்கே செக் பண்ணீங்கன்னா இங்கே எவ்வளோ இருக்குது, இந்த இடத்துல எவ்வளோ வருது, இதுக்கு நேராக இங்கே நான் மார்க் போட்டுருக்கேன் இல்லையா, இந்த டாட்டை மைனஸ் பண்ணுங்க. இந்த டாட்டை இப்படி மைனஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான 7.75 8 7.25 எவ்வளோ வரணுமோ கரெக்டாக வச்சு அப்படியே மார்க் பண்ணிட்டு இப்படி பண்ணுங்க. இதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு ஒரே லெவலாக விட்டால் போதும். ஏன்னா இங்கே நம்ம தையலுக்கு எவ்வளோ பிடிக்கிறோமோ அவ்வளோதான் பிடிக்க போகிறோம். ஊக்கு பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு இங்கே நம்ம தையலுக்கு இன்னும் ஒரே தான் விட போகிறோம். நான் அப்படியே மார்க் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ கீழே முதல்ல நான் வந்து கீழே வந்து 3 பாயிண்ட்டும் மேலே 2 பாயிண்ட் 1.5 பாயிண்ட் விட்டுட்டு இருப்போம். இனிமேல் அப்படி விட வேண்டியதே இல்லை. ஏன்னா இப்போ நம்ம சரியா 3 பாயிண்ட், இங்கேயும் 3 பாயிண்ட், இங்கேயும் 3 பாயிண்ட், இல்லை இங்கே 2 பாயிண்ட், இங்கே 2, நம்ம எவ்வளோ பிடிக்கணுமோ நம்ம பிடிக்கக்கூடிய அளவு 2.5 பாயிண்டா 3 பாயிண்டா அந்த பிடிக்கக்கூடிய அளவை மட்டும் கரெக்டாக போட்டால் போதும், ஒரே ஈவனாக போட்டால் போதும். ஓகேவா? இப்போ நம்ம இனிமேல் அந்த ப்ராப்ளம் வராது. ஓகேவா? நம்ம இனிமேல் வந்து அந்த லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகே, இப்போ இந்த இவ்வளோதான். இப்போ நம்ம கட்டிங்க்கு கரெக்டாக வெட்டிட்டோம். இப்போ தைக்கிறதா அவ்வளோ இதை பிடிப்போம். ஏன்னா இந்த அளவு வந்து நம்ம இந்த கால் இன்ச்சு ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் வந்து நமக்கு தெரியாமல் நடந்துருந்துருக்கு. ஓகேவா? நமக்குள்ளே நமக்கு தெரியாமே இந்த விஷயம் போயிருந்திருக்கு. நம்ம அதுதான் என்னடா இந்த லூஸ் வருது, இங்கே லூஸ் வருதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இனி அவங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ இதில் வந்து நமக்கு முன்ன பின்ன வரலாம், டாட்டோட அளவு கூட வைக்கலாம், குறைய வைக்கலாம், எவ்வளோ வைக்கலாம் நம்ம. அப்போ முன்ன பின்ன வரும், எவ்வளோ டாட் வேணாலும் இதில் வந்து நமக்கு ஆமுல் டாட் அவங்கவுங்க கொடுக்குற அந்த பாடிக்கு இந்த மாதிரி கொடுப்போம். ஆனால் நமக்கு இந்த பாடியிலேருந்து இந்த லிங்க் ஆகிற இடம் கரெக்டாக ஹூக் போட்டு நேராக இந்த வர இடம் இந்த இடத்துல எவ்வளோ டாட் வருதோ அதை நம்ம கரெக்டாக கணக்கெடுத்து பண்ணிட்டோம்னாலே இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிடலாம். அப்போ இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டோம்னா இந்த ஷோல்டருக்கும் இதுல பங்கு இருக்கு. இந்த ஷோல்டரும் ப்ராப்ளம் வராம அழுத்தி பிடிச்சி உட்கார வைக்கும். சரியா? சில பேர் லைட்டாக குனிஞ்சும் போது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு, கொஞ்சம் அப்படி ரொம்ப லூஸ் விழுகுது. லைட்டாக லூஸ் இருந்தா அவங்க குனியும் போது என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக லூஸ் இருக்கும், உட்காரும் போது இன்னும் கொஞ்சம் தூக்கும், ரொம்ப அவங்களுக்கு அனீசியா இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. அதனால உங்களுக்கு நம்ம இது எதனால நடந்ததுன்றது தெரிஞ்சது, அது தெரியும், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி.